Sargam நாற்பது. நகர மாந்தர் உடன் சென்றார்கள். பின்னர் ராமனும் சீதையும் இலக்குவனும் பணிவு தோன்ற கைகூப்பிக் கொண்டு மிகவும் வருந்திய நிலையில் மன்னரின் திருப்பாதங்களை தொட்டு கும்பிட்டு அவரை வலம் வந்தார்கள். அறம் அறிந்தவரான ராமன் சீதையுடன் கூட மன்னரிடம் அனுமதி பெற்றுக் கொண்ட பின்னர் சோகத்தால் மனம் கலங்கி தாயாரை நமஸ்கரித்தார். ராமன் வணங்கிய பிறகு லட்சுமணன் கௌசல்யா தேவியாரை நமஸ்கரித்தான். அடுத்ததாக பெற்ற தாயான சுமித்ரையின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். பாதங்களில் பணிந்து நின்ற லட்சுமணனை உச்சி முகர்ந்து மகா பலசாலியான அவனது நல்வாழ்வில் அக்கறையுள்ள அன்னை சுமித்ரை அழுது கொண்டே மைந்தனிடம் கூறினாள், செல்வமே, நீ வனவாசத்திற்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறாய். நண்பர்களிடத்தில் பேரன்பு கொண்ட நீ காட்டில் ராமன் இங்குமங்கும் சுற்றி அலையும் போது கவனக்குறைவாக இருந்து விடாதே. அவனை பாதுகாப்பதில் நீ எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மாசற்றவனே, துன்பத்தின் வசப்பட்டிருந்தாலும் செல்வ செழிப்புடன் வளமாக இருந்தாலும் ராமன்தான் உனக்கு கதி. மூத்த சகோதரனுக்கு அடங்கி நடப்பது என்பதுதான் இந்த உலகில் சான்றோர்களின் அனுஷ்டானம். தானம் கொடுத்தல், யாக தீட்சை செய்து கொள்வது, யுத்தத்தில் ஈடுபட்டு உயிரை விடுவது ஆகிய இவைதான் பழமையான இந்த பரம்பரையினர் பரம்பரையினர் கை கொண்டு வரும் பழக்கம். இலக்குவனிடம் சுமித்ரை இவ்வாறு கூறிவிட்டு காட்டிற்கு போவதற்கு ஆயத்தமாகி விட்ட ராமனை பார்த்து போய் வா போய் வா என்ற ஆசிர்வாதங்களை மீண்டும் மீண்டும் கூறினாள். பின்னர் இலக்குவனிடம் கூறினாள், குழந்தாய், ராமனை தசரதராக எண்ணிக்கொள், சீதையை நானாக அதாவது தாயாராக எண்ணிக்கொள், அரண்யத்தை அயோத்தியாக எண்ணிக்கொள், சௌக்கியமாக சென்று வா. பின்னர் பணிவான நடத்தையின் பெருமையை உணர்ந்தவரும் பணிவுள்ளவருமான சுமந்திரர் மாதலி என்ற ரதசாரதி தன் தலைவன் இந்திரனிடம் எப்படி மரியாதையுடன் பேசுவானோ அதை போல கூப்பிய கரங்களுடன் ராமனை நோக்கி கூறினார். அரசகுமாரரே, தங்களுக்கு வாழ்த்துக்கள். கீர்த்தி பெற்ற ஸ்ரீராமா, தேரில் ஏறுங்கள். நீங்கள் எவ்விடம் போக வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அந்த இடத்திற்கு விரைவில் கொண்டு போய் சேர்க்கிறேன். தாங்கள் பதினான்கு ஆண்டு காலம் காட்டில் வசிக்க வேண்டும். கைகேயியின் வாக்குப்படி இன்றே தொடக்க நாள். அழகாக தன்னை அலங்காரம் செய்து கொண்டிருந்த சிறந்த நாரிமணியான சீதை மனமகிழ்ச்சியுடன் சூரியனுக்கு ஒப்பாக ஒளி வீசும் அந்த ரதத்தில் ஏறிக்கொண்டாள். கணவருடன் கூட காட்டிற்கு செல்லும் சீதைக்கு அவள் அங்கே தங்க வேண்டிய காலத்தை கணக்கிட்டு அந்த காலத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்களை மாமனார் கொடுத்தார். அதை போலவே சகோதரர்களுக்கு ஏராளமான ஆயுதங்கள், கவச்சங்கள், தோலால் கட்டப்பட்ட கூடை ஆகியன தேர்தட்டில் வைக்கப்பட்டன. பின்னர் நெருப்பை போல் ஒளி வீசுவதும் தங்கத்தால் இழைக்கப்பட்டதுமான அந்த ரதத்தில் சகோதரர்களான ராம லட்சுமணர்கள் விரைவாக ஏறிக்கொண்டார்கள். சீதையை மூன்றாம் அவராக கணக்கிட்டு அவர்கள் ரதத்தில் ஏறிவிட்டதை கண்டதும் சுமந்திரர் அதை முன்னே செலுத்தினார். அதில் பூட்டப்பட்டிருந்த காற்றைப் போல கடுகிச் செல்லும் குதிரைகளை தட்டி கொடுத்தார். வெகு காலம் காட்டில் தங்குவதற்காக ராமன் புறப்பட்டு சென்ற போது நகரத்து மக்கள் அனைவருக்கும் சித்த கலக்கத்தில் மூர்ச்சை உண்டாயிற்று. அந்த சமயத்தில் மக்கள் கூட்டமாக கூடி மனக்கலக்கமும் குழப்பமும் அடைந்தார்கள். மதம் கொண்ட யானைகள் கோபத்தால் கர்ஜித்தன. அங்குமிங்கும் ஓடிய குதிரைகளின் கனைப்பாலும் அந்த நகரத்தில் பெருஞ்சத்தம் ஏற்பட்டது. கோடை வெப்பத்தால் தாக்கப்பட்டவன் நீர்நிலையை நோக்கி ஓடுவதைப் போல அந்த நகரத்தில் இருந்த சிறு குழந்தைகள் முதல் வயோதிகர்கள் வரை எல்லோரும் மிகவும் துக்கமடைந்தவர்களாக ராமனை பின்தொடர்ந்தே ஓடினார்கள். தேரின் இரு பக்கங்களிலும் பின்புறத்திலும் ராமனையே நோக்கிய வண்ணம் முன்புறத்திலும் கண்களில் நீர் வழிய தொடர்ந்து ஓடிய மக்கள் ஒன்றாகச் சேர்ந்து பெருங்குரலில் அவரை பார்த்து பின்வருமாறு கூறினார்கள். சாரதியே, குதிரைகளின் கடிவாளங்களை இழுத்து பிடித்து மெல்ல மெல்ல செல்லும். இன்னும் சிறிது நேரமாவது ராமனுடைய திருமுகத்தை கண்டு மகிழ்கிறோம். ஏனென்றால் இனிமேல் அவரை காண்பது என்பது அரிது. பதினான்கு ஆண்டுகள் கழிந்துதான் பார்க்க முடியும். ராமனை பெற்ற தாயாரின் இதயம் நிச்சயம் இரும்பினால் செய்யப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். தேவகுமாரனைப் போல இருக்கும் மைந்தன் காட்டிற்கு போவதை கண்டும் அவருடைய இருதயம் பிளந்து போகவில்லையே. கணவரை நிழல் போக பின்தொடர்ந்து செல்லும் சீதை பிறவி பயனை அடைந்து விட்டார். அற வழியிலே நிலைத்து நிற்கும் அவர் சூரியனின் ஒளிக்கதிர்கள் மேருமலையை விட்டு பிரியாதது போல கணவரை விட்டு பிரியாதிருக்கிறார். ஆஹா லட்சுமணா, தாங்கள் ரொம்பவும் கொடுத்து வைத்தவர். எப்போதும் இனிமையாக பேசுபவரும் தேவதை போன்றவருமான மூத்த சகோதரருக்கு காட்டில் சேவை செய்யும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். தாங்கள் இவருடன் கூட செல்கிறீர்கள். இதுவே தங்களுக்கு கிடைத்துள்ள மகத்தான பேறு. இதுவே தங்களுக்கு சகல மங்களங்களையும் கொடுக்கக்கூடியது. இதுவே தங்களுக்கு அழிவற்ற சுக சௌக்கியங்களுக்கு இருப்பிடமான ஸ்வர்க்கத்திற்கு இட்டுச் செல்வது. இவ்வாறு சொல்லிக் கொண்டும் இஷ்வாகு வம்சத்திற்கு ஆனந்தத்தை பெருக்கும் ராமனை தொடர்ந்து சென்று கொண்டும் இருந்த அந்த நகரவாசிகள் தங்கள் கண்களில் இருந்து பெருகிய கண்ணீரை அடக்க முடியாமல் இருந்தார்கள். இந்த நிலையில் மனவேதனைப்பட்டுக் கொண்டிருந்த மனைவிமார்களால் சூழப்பட்டவரும் மனம் நொந்து போயிருந்தவருமான மன்னர் பாசத்திற்குரிய புத்திரனை இன்னும் ஒரு தடவை பார்த்து விடுகிறேனே என்று சொல்லிக்கொண்டே மாளிகையிலிருந்து வெளியே வந்தார். ஒரு மாபெரும் யான் யானை தப்பிச் செல்ல முடியாதபடி கட்டி போடப்பட்டால் பெண் யானைகள் எவ்வாறு அலறி துடிக்குமோ அவ்வாறே தன் எதிரில் பெண்களின் அழுகுரல் பேரொலியாக எழுவதை கேட்டார். பௌர்ணமி நாளில் முழு சந்திரன் ராகு கிரகத்தால் மறைக்கப்பட்டு தன் ஒளியை இழந்து காணப்படுவது போல தந்தையும் கீர்த்திமிக்க காக்குத்த மன்னருமான அவர் ஒளியிழந்தவர் ஆனார். சிந்தனைக்கு அப்பாற்பட்டவரும் தசரதருடைய குமாரருமான ராமன் சாரதியை நோக்கி, வேகமாக ஓட்டுக என்று முடுக்கிவிட்டார். சாரதியிடம் ராமன் வேகமாக போ என்கிறார். அயோத்தி மக்கள் நில்லுங்கள் என்கிறார்கள். ஒன்றுக்கொன்று முரணான சொற்களில் எதை ஏற்று செயல்படுவது என்பது புரியாமல் அந்த பாதையில் எதையும் செய்ய முடியாமல் திகைத்து போனார் சாரதி. பராக்கிரமசாலியான ராமன் நகரத்திலிருந்து வெளியே செல்லும் போது மக்கள் கூட்டத்தால் தரையிலிருந்து எழுந்த புழுதி மக்கள் சிந்திய கண்ணீர் பெருக்கினால் நனைந்து அடங்கியது. ராகவன் பயணப்பட்டு செல்கையில் நகரம் முழுவதும் மிகவும் துக்கத்தில் ஆழ்ந்தது. நகரவாசிகள் அழுதார்கள், கண்ணீர் பெருக்கினார்கள், ஆ ஆ என்று அரற்றினார்கள். உயிரற்றவர்களைப் போல உணர்விழந்து போனார்கள். ஓடி விளையாடும் மீன்களால் வீசி எறியப்பட்ட தண்ணீர் தாமரை மலர்களில் இருந்து வழிவதைப் போல துயரத்தை கட்டுப்படுத்த முடியாத பெண்களின் கண்களில் இருந்து நீர் வழிந்தது. கீர்த்திமிக்க மன்னர் நகரத்து மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக துயரத்தில் ஆழ்ந்திருப்பதை பார்த்து துக்கம் தாங்காமல் வேர் வெட்டப்பட்ட மரம் போல தரையில் சாய்ந்தார். மன்னர் மிகவும் வசனப்பட்டு மெய் நடுங்க நிற்பதை ராமனுடைய தேரின் பின்புறத்தில் இருந்த நகர மக்கள் பார்த்து ஐயகோ என்று பெருங்குரல் எழுப்பினார்கள். எப்போதும் ஆனந்தமயமாக விளங்கும் அந்தப்புறத்தில் இருந்து சிலர் ஏ ராமா என்றும் சிலர் ராமனை பெற்ற அன்னையே என்றும் உரக்க கூவி வருத்தப்பட்டார்கள். அதை கேட்டு திரும்பி பார்த்த ராமன் மிகவும் மனத்துயரத்தால் கலங்கிய சித்தமுடைய தந்தையும் தாயாரும் தெருவில் தனக்கு பின்னே தொடர்ந்து வருவதை கண்டார். கயிற்றால் கட்டி போட்ட குதிரை குட்டி தன் தாயின் அருகே செல்ல முடியாதது போல தர்ம பாசத்தால் அடக்கி வைக்கப்பட்ட அவர் தன் தாயாரை நேரடியாக பார்க்க முடியாமல் ஓரக்கண்ணால் பார்த்தார். வாகனங்களிலேயே செல்ல வேண்டிய அவ்விருவரும் சகல சுகங்களும் உரியவர்கள், துயரப்பட வேண்டாதவர்கள் தற்போது காலால் நடந்து வருவதை கண்ட ராமன் வேகமாக செல்லுங்கள் என்று சாரதியிடம் ஆணையிட்டார். உத்தம யானை அங்குசத்தால் குத்தப்படுவதை சகித்துக் கொள்ளாது. அதுபோல புருஷோத்தமனான ராமன் தாயும் தந்தையும் நடந்து வந்த துயர காட்சியை சகித்துக் கொள்ள முடியாதவரானார். தொழுவத்தில் கட்டப்பட்டிருக்கும் தன் கன்றை காண்பதற்காக புல் மேய்ந்துவிட்டு மாலையில் வீடு திரும்பும் தாய்ப்பசு ஓடி வருவதைப் போல ராமனுடைய தாயார் ஓடி வந்தார். அப்போது ரதத்தை பின்தொடர்ந்து அழுதபடியே கோசலை வந்து கொண்டிருந்தார். ராமா ராமா என்றும் சீதே என்றும் லக்ஷ்மணா என்றும் வாய்விட்டு புலம்பிக் கொண்டு ராம லக்ஷ்மண சீதையின் கதியை நினைத்து கண்களில் நீர்மல்க தள்ளாடி கொண்டு வரும் தாயாரை கண்கொட்டாது பார்த்தார் கோசலை மைந்தன். நிறுத்து என்று மன்னர் கூவினார். போங்கள் போங்கள் என்று ராமன் கூறினார். முரண்பாடான உத்தரவுகளால் சுமந்திரருடைய உள்ளம் இரு சக்கரங்களுக்கிடையே சிக்கிக் கொண்டது போல தவித்தது. இப்போது இங்கே தாமதப்படுத்தினால் பெரும் துயரம்தான் ஏற்படும். அதனால் வேகமாக ஓட்டுங்கள். நீங்கள் திரும்பி வந்ததும் நான் சொல்லியும் நீ தேரை நிறுத்தாமல் ஓட்டினாயே என்று கடிந்து கொண்டாள். நீங்கள் கூறியது என் செவிகளில் விழவில்லை என்று மன்னரிடம் கூறிக்கொள்ளலாம் என்று ராமன் சாரதியிடம் கூறினார். ராமனுடைய கட்டளைப்படியே நடப்பது என்று தீர்மானித்து உடன் வந்து கொண்டிருந்த நகரவாசிகளிடம் விடை பெற்றுக் கொண்டு வேகமாக சென்று கொண்டிருந்த குதிரைகளை இன்னும் வேகமாக செலுத்தும் வண்ணம் கடிவாளத்தை சொடுக்கினார் சாரதி. மன்னருடன் கூட வந்த ஜனக்கூட்டம் தேர் மிக வேகமாக பறந்து செல்வதைக் கண்டு ஸ்ரீராமனை மனத்தால் வலம் வந்து அவ்விடத்திலேயே நின்றுவிட்டது. ஆனால் அந்த மக்கள் மனத்தாலும் கண்ணீர் பெருக்கினாலும் ராமனுடனேயே இருந்தார்கள். இதனிடையில் அமைச்சர்கள் தசரத மன்னர் அருகில் வந்து, எவர் மீண்டும் நல்லபடியாக திரும்பி வர வேண்டும் என்று விரும்புகிறோமோ அவரை தொடர்ந்து வெகு தூரம் செல்லலாகாது என்று எடுத்துரைத்தார். தர்ம நெறிக்கு ஒத்ததாக இருந்த அவர்களுடைய சொற்களை கேட்ட மன்னர் வியர்வை கொட்டும் உடலுடன் வருத்தமே உருவெடுத்தார் போன்ற தோற்றத்துடன் வேறு எதுவும் செய்ய தோன்றாத நிலையில் மனைவிகளோடு கூட அங்கேயே நின்றுவிட்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் நாற்பதாவது சர்க்கம் முற்றிற்று.